Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. விநாயகர் சதுர்த்தி வந்தாவே நம்ம வீட்டில் எல்லோருமே வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. அந்த கொழுக்கட்டை விதவிதமாக நம்ம செய்வோம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு வந்து பொங்கல் செய்கிறது, பிடி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு எக்கச்சக்கமாக நம்ம வந்து நைவேத்தியம் செஞ்சு விநாயகருக்கு படைப்போம். அதுக்காக நம்ம வந்துட்டு கொழுக்கட்டை மாவு, அதாவது ப்ரீமிக்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது போன வீடியோலேயே பார்த்தாச்சு, அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. அந்த மாவை பயன்படுத்தி இன்றைக்கி நம்ம சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறது, அது மட்டும் இல்லை இனிப்பு பிடி கொழுக்கட்டை, கார பிடி கொழுக்கட்டை அப்படிங்கிறத மூணு விதமாக நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: கொழுக்கட்டை மாவு ஒரு கப், வெல்லம் ஒரு கப், பொட்டுக்கடலை கால் கப், கட் பண்ண தேங்காய் அரை கப், சிறிதளவு ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் நெய். கார பிடி கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: கொழுக்கட்டை மாவு ஒரு கப், சின்ன வெங்காயம் ஒரு கப், 3 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, 2 வரமிளகாய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், தேவையான அளவு ஆயில், தேவையான அளவு உப்பு. சர்க்கரை பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: கொழுக்கட்டை மாவு ஒரு கப், வெல்லம் ஒரு கப், நெய் 3 டேபிள் ஸ்பூன், முந்திரி 25 கிராம், ஏலக்காய் தூள் சிறிதளவு. நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கு வெல்லத்தை வந்து கரைச்செடுக்கணும். அது போலவே நம்ம சர்க்கரை பொங்கலுக்கும் வெல்லத்தை கரைச்செடுக்கணும். ரெண்டு வெல்லத்தையும் ஒரே சாஸ்பேனில் சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு, நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கோம். இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் வந்து வறுத்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். தேங்காவும் பொட்டுக்கடலையும் வறுபட்டுருச்சு. நம்ம இந்த கப்பில் தான் ஒரு கப்பு மாவு எடுக்க போகிறோம். அதனால இதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வருது. நம்ம அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருக்கிற மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலருக்கலாம்.
அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். மாவு வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெள்ளை கரைசல் ஊற்றிட்டு கொஞ்சம் நம்ம கலரி கொடுக்கும்போது இந்த அளவுக்கு திக்காக வந்துடும். அதை அப்படியே வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். அடுத்தது கார கொழுக்கட்டை, கார பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் நம்ம 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் இந்த கப்பில் 1 கப்பு மாவு எடுக்கிறோம். அதுக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருக்கோம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டுக்கலாம். கார கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு கொஞ்சம் சூடு ஆற வச்சு இப்போ நம்ம கார பிடி கொழுக்கட்டை, இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெண்டுக்குமே மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. ஸ்டீம் பண்ணுறதுக்காக இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்பொழுது நம்ம பிடி கொழுக்கட்டைகளை ஸ்டீமர் தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்காக தண்ணி இப்போ கொதிக்கட்டும். நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்ச தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டீமர் பிளேட் இதில் வச்சுருக்கோம். அது மேலே கொஞ்சம் என்னதான் இலையை போட்டுக்கலாம், இல்லாட்டி எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இலையை சேர்த்துருக்கோம். ஒரு பக்கமாக வந்து நான் இனிப்பு கொழுக்கட்டை, ஒரு பக்கம் கார கொழுக்கட்டை ரெண்டுமே இதிலே வைக்க போகிறேன். மூடி வச்சு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வேக வச்சு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொழுக்கட்டை வந்து சூடு ஆறணும், அதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். அந்த அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் நம்ம செஞ்சுக்க போகிறோம். நம்ம 1 கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கோம். இதை இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இது குக்கரில் சேர்த்தனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு அப்படியே நம்ம மூடி போடக்கூடாது. தண்ணி வந்து கொதி வரணும். ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். மூடி போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நெய்யில் வறுத்த முந்திரி சேர்த்துட்டு ஏலக்காய் பொடியும் சேர்த்து இறக்குனா பொங்கல் ரெடி. நம்ம முழுசாக அரிசி பருப்பு இதெல்லாம் போட்டு வேக வச்சோம்னா நம்ம வந்து மசிச்சுக்கணும், அதாவது கொலையை வேக வச்சு மசிக்கணும். இப்படி நம்ம அரைச்ச மாவு, அதாவது இது வந்து ரவை பதத்தில் அரைச்சிருக்கோம், ரொம்பவே வந்து நைஸாக அரைக்கலை. அந்த மாதிரி அரைச்சிட்டு இதை இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறும்போது இறுகி வந்துடும். ரொம்ப கெட்டியாக வச்சிட்டோம்னா ரொம்ப சீம்பு மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி பதத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம செய்யக்கூடிய கொழுக்கட்டைக்கு ஒரு கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோமா. 3 விதமாக நம்ம கொழுக்கட்டை செஞ்சுருக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யறதை நம்ம காமிச்சிருந்தோம். அடுத்ததாக வந்து பிடி கொழுக்கட்டை, இனிப்பு பிடி கொழுக்கட்டை, கார பிடி கொழுக்கட்டை, அதுக்கு அடுத்ததாக பொங்கல். விநாயகருக்கு எல்லாமே நம்ம செய்கிறனால ஒரே மாவு வச்சு எல்லாமே செஞ்சுருக்கோம். பொங்கல் மட்டும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அரிசியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம கழுவி காய போட்ட வறுத்த அரிசியை அரைக்காமல் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா பொங்கல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வேலை பளுவை கம்மி பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து உடனடியாக நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். இதெல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே ஒரு 2 நாள் முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளால் கொண்டாட முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Foodie Tamizha ஃபாலோ பண்ணுங்கள்.